பேக் சூப்பராக இருக்குல்ல? பேக் சூப்பராக இருக்கோ இல்லையோ, இதுக்குள்ளே இருக்கிற பிளவுஸ் எல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ இது தைச்சது யாரு, இதுக்குள்ளே என்னென்ன டிசைன் இருக்குன்னு பார்க்கலாமா? இந்த அழகான பிளவுஸ் எல்லாம் தைச்சது எங்களோட டெய்லரிங் ஸ்டூடெண்ட் மதுமிதா. சூப்பராக தைச்சிருக்கடா, நிறைய பிளவுஸ் தைச்சிருக்கீங்க. என்ன பண்ணிட்டு இருக்கீங்கடா ஆல்ரெடி இதுக்கு முன்னாடி?
Ma'am, textile and fashion designing B S C முடிச்சிருக்கேன் மேம்.
ஓகே, எந்த college?
Sakthi Kailash ma'am.
Super super. இப்போ டெக்ஸ்டைல்ஸ்னா அதுலேயும் உங்களுக்கு ஸ்டிச்சிங்லாம் வந்திருக்கும் தானே?
Ma'am, அங்கே பேசிக் மட்டும்தான் மேம் சொல்லி கொடுத்துருக்காங்க. அட்வான்ஸ் மாடல் கற்றுக்கலான்னு சொல்லிட்டு தாங்க மேம் உங்கள் இன்ஸ்டியூட் பார்த்து வந்தோம்.
ஓகே, ஸோ டெக்ஸ்டைல்ஸில் ஃபீல்ட் ஒர்க் தான் இருந்திருக்கு.
இப்போ வந்து
பேசிக்காக அந்த ஸ்டிச்சிங் பற்றின நாலேஜ் உங்களுக்கு கொடுக்கல.
நோ மேம், எதுவும் தரல மேம்.
ஓகே,
பேசிக் மட்டும்தான் மேம். அட்வான்ஸ் மாடல் கற்றுக்கலாம் தான் மேம் இங்கே வந்தோம்.
இப்போ தான் காலேஜ் முடிச்சிங்களா?
எஸ் மேம், டூ மந்த் தான் மேம் ஆகுது.
ஓகே, இப்போது டெக்ஸ்டைல்ஸ் முடிச்சுட்டு இப்போ நீங்கள் ஏதாவது கார்மெண்ட்ஸ் அப்படியே ஒர்க் போயிருக்கலாம். ஏன் வந்து ஸ்டிச்சிங் கற்றுக்கணும்னு நினச்சிங்க?
ஓனாக பிஸ்னஸ் பண்ணணுன்ற மைண்டில் சரி இங்கே வந்து கற்றுக்கிட்டேன்.
ம், பொட்டிக் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு.
பொட்டிக் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு
ஓகே, சூப்பர். எப்படி கற்றுக்கிட்டீங்க இங்கே?
சூப்பராக சொல்லி கொடுத்துருக்காங்க மேம்.
ஓகே,
ஒன்றுமே ப்ளவுஸில் ஸ்டிச் பண்ணவே தெரியாமல் இருந்தது மேம். பேசிக் தெரியும், ரொம்பலாம் தெரியாது மேம்.
ஆ
இங்கே வந்தோடனே ஒரு பொட்டிக் ஸ்டார்ட் பண்ணுற நிலைமைக்கு வந்து நிற்கிற மாதிரி நல்ல ஒரு இதாக கொண்டு வந்திருக்கீங்க மேம்.
ஓகே, சூப்பர் சூப்பர். இப்போ நெக்ஸ்ட் பிளான் என்னது?
பொட்டிக் ஸ்டார்ட் பண்ணுறது தாங்க மேம்.
ஸ்டார்ட் பண்ண போறீங்க. எந்த ஏரியால?
Kalarampatti ma'am.
Kalarampatti, Salem தான் இல்லையா?
Yes ma'am, Salem தான் மேம்.
ஸோ வந்து மதுமிதா கிட்ட நீங்கள் இந்த மாதிரி சூப்பர் சூப்பராக அழகழகாக டிசைனர் பிளவுஸ் எல்லாம் ஸ்டிச் பண்ணணும் அப்படின்னா அவங்க கூடிய சீக்கிரம் வந்து பொட்டிக் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. மேபி இப்பயும் சர்வீஸ் பண்ணிட்டு தான் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன் இல்லையா?
எஸ் மேம்,
ஸோ இன்ஸ்டா பேஜ் இருக்கா?
இருக்கு மேம்.
இருக்கு. ஸோ இன்ஸ்டால நீங்கள் அவங்கள காண்டாக்ட் பண்ணலாம், பிளவுஸ் வந்து தைச்சிக்கலாம். இல்லை எப்போ கடை திறக்க போறீங்கடா?
மேம் சீக்கிரமாக நெக்ஸ்ட் மந்த் அந்த மாதிரி ஸ்டார்ட் பண்ணிடலாங்க மேம்.
ஓகே, ஸோ நெக்ஸ்ட் மந்த் ஒரு ஒன் ஆர் டூ மந்த்ஸில் வந்து அவங்க ஒரு ஷாப் ஓப்பன் பண்ண போகிறாங்க. ஸோ காலேஜ் நம்ம படிக்கிறதே நம்ம ஒரு ஒர்க் போகிறது. பட் காலேஜ் முடிச்சதுக்கு அப்புறமும் நிறைய பேர்த்துக்கு ஒரு கன்ஃபியூஷன் வந்துருது இல்லை, நெக்ஸ்ட் என்னது, ஸ்கூல் முடித்தோடனே என்ன படிக்கிறதுன்னு குழப்பம், காலேஜ் முடிச்சதுக்கப்புறம் என்ன வேலைக்கு போகிறதுங்கிற ஒரு கன்ஃபியூஷன்.
எஸ் மேம், என்ன பண்ணுறதுன்னு தெரியல. எஸ் மேம்,
ஸோ நீங்கள் உங்களுக்கு இருந்துச்சா வேலைக்கு போகலாமா பிஸ்னஸா அப்படின்னு?
இருந்துச்சு மேம். சரி பிஸ்னஸ் பக்கமே போயிடலாம், ஓனாக நம்ம பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலான்ற மாதிரி நினச்சிட்டு சரி.
ஓகே, ஸோ சொந்தமாக ஒரு தொழில் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்ட்டு முடிவு எடுத்துட்டீங்க.
Yes ma'am,
செம்மையாக வச்சுருக்கீங்க. உங்கள் இன்ஸ்டா பேஜ் நான் கொலா பண்ணுறேன்.
thank you ma'am.
கண்டிப்பாக போய் மதுமிதாவை சப்போர்ட் பண்ணுங்கள். அவங்க ஷாப் ஓப்பன் பண்ணுறதுக்கு நம்மளோட வாழ்த்துக்கள் ரொம்ப முக்கியம். So நான் வந்து என்னோட பெஸ்ட் விஷஸ் சொல்லிட்டேன், நீங்களும் சொல்லுங்கள்.
Thank you ma'am.
இன்னும் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் லெவல் நீங்கள் வந்து க்ரோத் ஆகணும்டா.
Thank you ma'am.
வாழ்த்துக்கள். Thank you.